வித்தியாசமான திருமணம். பண்டைய பாடலிபுத்திரத்தில் மனோகர் என்ற ஒரு மகனை உடைய ஒரு பணக்கார பிராமணர் வாழ்ந்தார். மனோகர் மிகவும் அழகானவனாகவும் நன்கு கற்றறிந்தவனாகவும் இருந்தான். இயல்பாகவே திருமண வயதை அடைந்த மகள்களைக் கொண்ட பல குடும்பங்கள் மனோகரின் திசையில் சுட்டிக்காட்டினர். ஆனால் மனோகர் தனக்கு பிடித்த ஒரு மணமகளையே தேர்வு செய்ய முடிவு செய்து அவளை கண்டுபிடிக்கும் வரை பயணிக்கத் தொடங்கினான். மனோகர் தனது கனவு கன்னியை கண்டுபிடிக்கவில்லை என்றாலும் அந்த ரம்மியமான கிராமப்புறங்களில் சுற்றித் திரிவதை மிகவும் ரசித்தான். கடைசியில் அவன் நர்மதை நதியருகே வந்தான். அங்கே ஆற்றங்கரையில் ஒரு பெரிய திருமணக் குழு முகாம் இட்டிருந்தது. அந்த இளைஞன் தனியாக இருப்பதை பார்த்த அந்த திருமணக் குழுவில் சிலர் மனோகரை அழைத்து ஆற்றுக்கு செல்வதற்கு முன் உணவு மற்றும் மதுவை அனுபவிக்கவிருந்த அந்த கூட்டத்தில் சேர அழைத்தனர். முதலில் மனோகர் தயங்கினான். ஆனால் அதிகாலையில் இருந்துதான் எதுவும் சாப்பிடவில்லை என்பதை நினைவு கூர்ந்து அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டான். விரைவில் அந்த கலகலப்பான கூட்டத்தினரிடையே கவன ஈர்ப்பு மையமாக மாறினான். உணவின் முடிவில் ஒரு வயதானவர் வந்து மனோகர் அருகே அமர்ந்தார். என் மகனே, அவர் கூறினார், நீ எனக்கு ஒரு பெரிய உதவியை செய்வாயா என்று ஆச்சரியப்படுகிறேன். அது என் சக்திக்கு உட்பட்டிருந்தால் நான் நிச்சயமாகச் செய்வேன் என்று மனோகர் பதிலளித்தான். மனோகரின் உடனடி பதிலால் அந்த மனிதர் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். உண்மையில் அந்த உதவி அவ்வளவு பெரியதல்ல என்று அந்த மனிதர் புன்னகையுடன் கூறினார். பார், ஆற்றின் மறுகரையில் ரத்னதத்தா என்ற ஒருவர் வசிக்கிறார். அவருக்கு ஒரு அழகான மகள் இருக்கிறாள். நான் என் மகனுக்காக அவளுடைய கையை பெண் கேட்க செல்கிறேன். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக என் மகன் மிகவும் அசிங்கமாக இருக்கிறான். அவனது தோற்றத்தைக் கண்டு அவள் விலகிச் செல்லக்கூடும். அதனால் திருமணம் முடியும் வரை நீ என் மகன் போல நடித்துக் கொண்டால் போதும் என்று நான் கேட்கிறேன். முதலில் மனோகருக்கு அந்த மனிதனின் முழு அயோக்கியத்தனத்தைக் கண்டு சிரிப்பு வந்தது. ஆனால் அவன் ஏறக்குறைய தன் வார்த்தையை கொடுத்துவிட்டான். மேலும் என்ன நடக்கிறது என்பதை பார்ப்பது சுவாரஸ்யமாக இருக்கும் என்று நினைத்தான். அதனால் மனோகர் ஆற்றுக்கு சென்றபோது அவர்களுடன் சேர்ந்து கொண்டான். அடுத்த நாள் மாலை ஒரு நீண்ட களைப்பான பயணத்திற்குப் பிறகு மனோகர் அருகிலிருந்த ஆற்றில் குளிக்கச் சென்றான். புத்துணர்ச்சியூட்டும் நீச்சலை அனுபவித்துவிட்டு மனோகர் தன்னை துடைத்துக் கொண்டிருந்த போது அதிர்ச்சியடையத்தக்க வகையில் அவன் ஒரு பூதத்தின் பிடியில் சிக்கிக் கொண்டான். என்று அந்த அரக்கன் கத்திக் கழித்தான். நீ நிச்சயமாக ஒரு சுவையான உணவாக மாறுவாய். நீ என்னை சாப்பிட முடியாது என்று மனோகர் ஆத்திரத்துடன் பதிலளித்தான். நான் ஒருவருக்கு ஒரு உதவி செய்வதாக உறுதியளித்துள்ளேன். ஆனால் நீ என்னை இப்போது செல்ல அனுமதித்தால் நான் மேற்கொள்ள ஒப்புக்கொண்டதை நிறைவேற்றியவுடன் உடனடியாக திரும்பி வருவதாக நான் உறுதியளிக்கிறேன். இப்படி ஒரு நம்பத்தகுந்த கதையை நான் நம்புவேன் என்று எதிர்பார்க்கிறாயா என்று அரக்கன் ஏளனம் செய்தான். மனோகர் அந்த தந்திரமான மாப்பிள்ளையின் தந்தை தன் அசிங்கமான மகனாக நடிக்கும் தந்திரத்தில் அவனை எப்படி சிக்க வைத்தான் என்பதை பூதத்திடம் கூறினான். மனோகரின் வெளிப்படையான பேச்சால் பூதம் ஈர்க்கப்பட்டதாக தெரிந்தது. அப்படியானால் போ, இந்த அயோக்கியனுக்கு கொடுத்த உனது வாக்குறுதியை காப்பாற்று என்று அது கத்திக் கழித்தது. ஆனால் அதன் பிறகு இங்கே திரும்பி வர மறக்காதே.
சரி, மனோகர் திருமண குழுவுடன் மீண்டும் சேர்ந்தான். இறுதியில் அவர்கள் ரத்னதத்தாவின் வீட்டிற்கு வந்தடைந்தனர். திருமண ஏற்பாடுகளில் எந்த தடையும் இல்லை. ஏனெனில் ரத்னதத்தாவும் அவரது மகள் ரூபாவும் மனோகர் ஒரு சிறந்த கணவனாக இருப்பான் என்று உணர்ந்தனர். திருமண கொண்டாட்டம் கலகலப்பாகவும் வண்ணமயமாகவும் இருந்தது. ஆனால் அழகான மணமகள் ரூபா தன் கணவன் சௌகரியமில்லாமல் இருப்பதை கவனிக்கத் தவறவில்லை. அதற்கு காரணம் என்னவென்று அவள் யோசித்தாள். அன்று இரவு இளம் தம்பதியினர் தனியாக விடப்பட்டனர். மனோகரின் மீது மிகுந்த காதல் கொண்ட ரூபா பேசவும் ஆயிரம் ஆயிரம் கேள்விகளைக் கேட்கவும் ஏங்கினாள். ஆனால் மனோகர் முன்பைவிட குழப்பமடைந்தவனாக தோன்றினான். மேலும் அறைக்குள் மேலும் கீழுமாக நடந்த பிறகு திடீரென்றுதான் தோட்டத்திற்கு செல்வதாக அறிவித்தான். ஏதோ பயங்கரமான தவறு நடந்திருக்கிறது என்பதை ரூபா உணர்ந்தாள். அதனால் அவள் பின்தொடர்ந்து என்ன தவறு என்று கண்டுபிடிக்க முடிவு செய்தாள். மனோகர் பூதத்துடன் தனக்குள்ள பயங்கரமான சந்திப்பை நிறைவேற்ற நேராக ஆற்றை நோக்கி நடந்தான். அந்த பூதம் சத்தமாக சிரித்து அவனை வரவேற்றது. உன்னைப்போல் உண்மையுள்ள மனிதர்கள் மிகக் குறைவு. அதனால் நீ மிகவும் இன்பமான உணவாக இருப்பாய். நில்லுங்கள் என்று ஒரு குரல் சொன்னது. அவர்கள் திரும்பி பார்த்தபோது அங்கே ரூபா நின்றிருந்தாள். நான் மனோகரின் மனைவி என்று அவள் பூதத்தை நோக்கி நடந்து கொண்டே சொன்னாள். நிச்சயமாக நான் என் கணவனை விடச் சுவையான உணவாக இருப்பேன். ஆனால் நான் உன் கணவனை சாப்பிட விரும்புகிறேன் என்று பூதம் சொன்னது. அப்படியானால் ரூபா ஒரு பெருமூச்சுடன் பதிலளித்தாள். என் கணவன் போன பிறகு என்னை யார் பார்த்துக் கொள்வார்கள்? நீ பிச்சை எடுக்கலாம் என்று பூதம் பதிலளித்தது. ஆனால் தனது திருமண இரவில் தன் கணவனை இழந்த ஒரு சபிக்கப்பட்ட விதவைக்கு யார் பிச்சை அளிப்பார்கள்? பாவம் பெண், நான் உனக்கு ஒரு வரத்தை அளிக்கிறேன் என்று பூதம் மிகுந்த யோசனைக்குப் பிறகு சொன்னது. உனக்கு பிச்சை கொடுக்க மறுப்பவர் உடனடியாக அங்கேயே மறைந்து போவார். அப்படியானால் நல்ல பூதமே என்று ரூபா உடனடியாக கேட்டாள். தயவு செய்து எனக்கு பிச்சை அளியுங்கள். சிரித்தபடி பூதம் காற்றில் மறைந்து போனது. விடியற்காலை வேகமாக நெருங்கிக் கொண்டிருந்ததால் மனோகரும் ரூபாவும் வீட்டிற்கு விரைந்தனர். அவர்கள் அங்கே வந்தபோது திருமணக்குழு புறப்பட தயாராவதைக் கண்டு ஆச்சரியப்பட்டனர். மனோகரை இந்த சாகசத்தில் சிக்க வைத்த அந்த வயதான அயோக்கியன் அவனை ஒரு பக்கமாக அழைத்தான். நீ உன் பாத்திரத்தை உன்னதமாக செய்தாய் என் மகனே என்று அந்த வயதான அயோக்கியன் சொன்னான். நாங்கள் இப்போது வீடு திரும்புகிறோம். உனக்கு நல்ல வெகுமதி அளிக்கப்படும். அதன் பிறகு நீ அமைதியாக மறைந்து போகலாம். அதனால் என் மகன் ரூபாவின் கணவனாக முடியும். மனோகருக்கு என்ன பதிலளிப்பது என்று தெரியவில்லை. ஏனென்றால் இவ்வளவு பெரிய தைரியத்துடன் பூதத்தை எதிர்கொண்ட ரூபாவை விட்டுக் கொடுக்க அவனுக்கு இப்போது எந்த நோக்கமும் இல்லை. அவர்கள் நர்மதை நதியை அடைந்தபோது அந்த வயதான அயோக்கியன் மனோகரிடம், துரதிருஷ்டவசமாக ஒரு படகு அனைத்து குழுவையும் அக்கறைக்கு கொண்டு செல்ல முடியாது. அதனால் மனோகர் ஒரு இரண்டாவது படகில் செல்வதற்கு ஆட்சேபிக்க மாட்டான் என்று தனக்கு தெரியும் என்று விளக்கினான். ஆனால் நிச்சயமாக மனோகரின் தலையில் அடித்து அவனது உடலை ஆற்றில் தூக்கி எறியுமாறு இரண்டாவது படகோட்டிக்கு லஞ்சம் கொடுத்ததை அவன் மனோகரிடம் சொல்லவில்லை.
முதல் படகு மறுகரையை அடைந்தவுடன் ரூபா மனோகரை சுற்றித் தேடி அவன் எங்கே என்று அந்த வயதான அயோக்கியனிடம் கேட்டாள். மனோகர் எங்களை விட்டுச் சென்று விட்டான். ஆனால் இவன்தான் உன் கணவன் என்று அந்த வயதான அயோக்கியன் தன் அசிங்கமான மகனை சுட்டிக்காட்டி கூறினான். அந்த நபர் என் கணவன் என்று பரிந்துரைக்க உனக்கு எவ்வளவு தைரியம் என்று ரூபா சொன்னாள். மனோகருக்கு ஏதாவது நடந்தால் உன் தலையால் அதற்கான பதிலை கூற வேண்டியிருக்கும். இந்த உறுதியான தொனியில் வயதான அயோக்கியன் பயந்து போனான். மேலும் மென்மையான வார்த்தைகள் மற்றும் வாக்குறுதிகளால் ரூபாவை சமாதானப்படுத்த முயன்றான். ஆனால் அது பயனற்றது. ரூபா அந்த வயதான அயோக்கியனுடன் மேலும் செல்ல முற்றிலும் மறுத்துவிட்டாள். மேலும் தன் சொந்த வீட்டிற்கு திரும்பச் செல்ல வேண்டும் என்று கோரினாள். இதற்கிடையில் மனோகர் இரண்டாவது படகில் தன் அன்புக்குரிய ரூபாவை பார்ப்பதற்காக தொலைதூர கரையை ஆர்வத்துடன் ஸ்கேன் செய்து கொண்டிருந்தான். அப்போது படகோட்டி தன் துடுப்பால் அவனை ஒரு பலமான அடி கொடுத்தபோது அவன் எதிர்பாராத விதமாக ஆற்றில் தலைகீழாக விழுந்தான். முதலில் அடியால் குழப்பமடைந்து மற்றும் தனது ஆடைகளால் தடைப்பட்டு மனோகர் மூழ்கும் அபாயத்தில் இருந்தான். ஆனால் எப்படியோ அவன் தப்ப முடிந்தது. மேலும் தன்னை வலுவான நீரோட்டத்தில் அடித்துச் செல்ல அனுமதித்து மனோகர் இறுதியில் ஆற்றங்கரையில் ஏறி பிழைக்க முடிந்தது. உயிருடன் இருப்பதை விட செத்தவனைப் போலவே காணப்பட்டான். அவன் குணமடைந்தபோது மனோகர் ரூபாவின் வீட்டிற்கு சென்று அவளது தந்தையிடம் முழு வருத்தமான கதையையும் ஒப்புக்கொள்ள தீர்மானித்தான். அவனை ரூபாவே வரவேற்றதைக் கண்டு அவன் அடைந்த ஆச்சரியத்தை கற்பனை செய்து பாருங்கள். மேலுமெல்லாம் விளக்கப்பட்டுவிட்ட பிறகு அவர்களை ஒன்று சேர்த்தது விதியா அல்லது ஒரு தந்திரமான வயதான அயோக்கியனா என்று அவர்கள் அடிக்கடி ஆச்சரியப்படுவார்கள். தைரியமும் உண்மையும் அன்பை சோதிக்கின்றன. அர்ப்பணிப்பு மற்றும் விதியின் முன் தந்திரமான திட்டங்கள் சரிந்துவிடுகின்றன.